அனைவருக்கும் வணக்கம். உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றை தவத்திற்குரு. உற்ற என்று சொன்னால் பிறவிலே ஏற்பட்ட என்று பொருள். பிறவிலே ஏற்பட்ட அந்த துன்பத்தை முறையாக வெல்லுதலும், நோன்பு செய்து வெல்லுதலும், பிறகு எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதது நடவடிக்கை தவமாகும். இப்படின்னு திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் விளக்கம் சொல்லியிருக்கிறார். உற்ற என்று சொன்னால் பிறவிலே ஏற்பட்ட என்று பொருள். உற்ற நண்பன் என்று சொன்னால் பிறவிலே ஏற்பட்ட நண்பன் என்று பொருள். அதாவது சிறுசிலிருந்தே இருக்கிறான்னு அர்த்தம். அதுதான் அந்த உற்ற நோயின்னு பேர். இதைத்தான் தவங்கிற அதிகாரத்தில் இரநூத்தி இரநூத்தி அறுபத்தி ஓராவது பாடலில் இருபத்தி ஏழாவது தலைப்பில் சொல்லியிருக்கார். ஆக இந்த இதை நோன்பு என்று இன்னைக்கு வச்சுக்கலாம், அல்லது தவம்னு வச்சுக்கலாம். தவம்னாவே பசி தாகத்தை வெல்லுதல், பசி தாகத்தை அமைதி எடு அமைதிப்படுத்துதல், அதாவது பசி தாகத்தை நடுநிலைப்படுத்துதல். பசிங்கிறது ஒரு வகை நீர், அவ்வளவுதான். இந்த வாதம் சொல்லக்கூடிய, பித்தம் சொல்லக்கூடிய, கபம் சொல்லக்கூடிய மனிதனை கொலை செய்யக்கூடிய நீர். அது கடுலிருந்து சுரக்கும், கணையத்திலிருந்து சுரக்கும், சிறுகுடல் பெருங்குடல் இருக்க சுரக்கும். இது எல்லாமே வந்து அமிலங்களும் வாதங்களும் பித்தங்களும் சளியும் சேர்ந்த ஒரு நீர் தான். நம்ம எந்த பொருளை சாப்பிட்டாலும் நொதிக்க வச்சு அதை சாராயமாக மாற்றி மனிதனை கொலை செய்கிறோம். படிப்படியாக கல்லீரலை பாதிக்கும், படிப்படியாக கணையத்தை பாதிக்கும், படிப்படியாக சிறுநீரகத்தை பாதிக்கும். ஆக இது பாதிக்காமல் இருக்கணும்னா நாம் பரிணாம அறிவியலை பயன்படுத்தணும். அதை தான் திருவள்ளுவர் உற்றநோய் நோன்றல், நோன்றல்னா நோன்பிருத்தல்னு பேர், அல்லது நோண்டி எடுத்தல், அல்லது நீர்த்து புகை செய்தல், அல்லது புறப்புட்டு புக்கு திரிகின்ற வாயை நெறிப்படை உள்ளே நிர்மலமாக்குதல் நிர்மலமாக்குதல், அமைதிப்படுத்தல், இப்படி நூறு வகையில் அது பொருள் பொருள்படும்படியாக சொல்ல முடியும். ஆக இதை செய்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப எளிமையாக இருக்கும். இதுதான் அது அடிப்படை. இப்படி இப்படித்தான் நம்ம மெல்ல மெல்ல புரிஞ்சுக்கணும். இது பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் நாம் ஏழாம் அறிவை பயன்படுத்தி தான் ஆரோக்கியத்தை பெற முடியும். குறைந்த சொற்ப உணவிலேயே உடம்பு இயங்குகிறது. மற்ற சக்திகள் எல்லாம் அது காற்றிலிருந்தும் விண்வெளியிலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.